வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நுகேகொடை போராட்டம் ஆட்சி கவிழ்ப்புக்கான பேரணி அல்ல, மொட்டுவின் முக்கியஸ்தர் வீரசேகர தெரிவிப்பு. 1 லட்சம் ரூபாவை தாண்டிய சாதாரண குடும்ப உணவு கட்டணம், மொட்டு கட்சி எம்பி சுட்டிக்காட்டு. நல்லூரில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணி ஆரம்பம். விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் உரமானியம் வெளியான மகிழ்ச்சி தகவல். புதிய தேர்தல் ஆணையாளராக கடமைகளை பொறுப்பேற்றார் ரசிக பீரிஸ். பேருந்து தரிப்பிடத்தில் பெண்ணின் சடலம் மீட்பு, கிளிநொச்சியில் சம்பவம். மோட்டார் சைக்கிள் செலுத்துனரை மோதிவிட்டு தப்பிச் சென்ற வாகனம் பறிபோன உயிர். ஹெரோயின் பொட்டலத்தை எடுத்துச் செல்ல வந்த இளைஞன் கைது. பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பு, வடக்கு கிழக்குக்கு தொடரும் மழை. பேருந்தின் ஜன்னல் மீது ஏறி பெண்ணின் கையை கடித்த சிறுத்தை, திகிலூட்டும் சஃபாரி பயணம்.
வரும் நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியானது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்று Sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்தார்.
எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள எதிரணியின் பேரணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நவம்பர் 21ஆம் தேதி பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும். இது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம். ஏனெனில் அடுத்த தேர்தலின் போது நாட்டு மக்கள் நிச்சயம் இந்த ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதே பேரணியின் பிரதான நோக்கம். போதை ஒழிப்பு நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. எனினும் போதை ஒழிப்பு என்ற போர்வையில் மக்களுக்கு வழங்கும் வாக்குறுதியை மறந்து செயல்படுவது ஏற்புடையது அல்ல என்றார்.
4 பேர் கொண்டு சாதாரண குடும்பம் ஒன்றுக்கு உணவுக்காக மாத்திரம் மாதாந்தம் 65,500 ரூபாய் செலவாகும் என்று 3 வருடங்களுக்கு முன்னரே மதிப்பிடப்பட்டிருந்தது. இப்போது அந்த தொகை 1 லட்சம் ரூபாவை தாண்டியிருக்கலாம் என Sri lanka பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்கு தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்வித வரியும் இல்லை என்று அரசாங்கத்தினால் கூறப்பட்டது. ஆனால் வாசிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் 150 பில்லியன் ரூபாய் வட்வரி எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 18 வீதத்திலிருந்து 20 வீதமாக வட்வரி அதிகரிப்பது மட்டுமின்றி வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்படும் போது அரசாங்கத்திற்கு கிடைக்கும் வரி லாபமும் அதிகரிக்கும். மறைமுக வரிகளை குறைப்பதாக கூறிக்கொண்டு வரி அறவிடுவதையே செய்கின்றனர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கூறப்பட்டது. இதன்படி 56,145 ரூபாவே சாதாரண ஊழியர் ஒருவருக்கு கிடைக்கும். ஆனால் சனத்தொகை மதிப்பீட்டு திணைக்களத்தில் வீட்டு மற்றும் வருமான செலவு கணக்கெடுப்பு 3 வருடங்களாக செய்யப்படவில்லை. இதனை செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற ஆய்வுக்குழு கூறியுள்ள போதும் அது இதுவரையில் நடக்கவில்லை. என்றாலும் இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி நபர் ஒருவருக்கு தனது உடலுக்கு தேவையான கலரியை பெற்றுக்கொள்வதற்கான உணவுக்காக 16,413 ரூபாய் மாதத்திற்கு செலவிட வேண்டும். அப்படியாயின் 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு 65,500 ரூபாய் மாதத்திற்கு உணவுக்காக மட்டும் செலவிட வேண்டும். இது இப்போது 1 லட்சம் ரூபாவையும் கடந்திருக்கும். அதனால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் இது தொடர்பில் சரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். எனவே எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு முன்னர் விவசாயிகளின் பிரச்சனைகளாவது தீர்க்குமாறு நாங்கள் அரசாங்கத்தை கேட்கிறோம். இல்லையென்றால் அவர்கள் அன்றைய தினத்தில் நுகேகொட நகருக்கு வருவார்கள் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இஸ்ரேலில் வேலைவாய்ப்புக்காக சென்ற இலங்கையர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார்.
நேற்றிரவு இந்த கொலை நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. காலியை சேர்ந்த 38 வயது இலங்கையரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். 2 மாதங்களுக்கு முன்னர் நிர்மாணத்துறை வேலைக்காக அவர் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளார். இஸ்ரேலில் வசிக்கும் ஆப்பிரிக்க வம்சாவளியை சேர்ந்த ஒருவரால் அவர் கொல்லப்பட்டதாக இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். குறித்த இலங்கையரின் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கொலை செய்யப்பட்ட நபர் இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட பணி விசா மூலம் இஸ்ரேல் சென்றவர் என தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலிய போலீசாரின் இன்டர்போல் பிரிவு இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்தி வருகிறது.
தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளன.
மாவீரர் வாரம் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் குறித்த காணியில் ஆரம்பகட்ட பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது யாழ் மாநகர மேயர், பிரதி மேயர், சபை உறுப்பினர்கள், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர். நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு காட்சிப்படுத்தலும் மாவீரர் நாள் நினைவேந்தலும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த பகுதியில் வழமையாக மாவீரர் நினைவேந்தல் பணிகளை முன்னெடுக்கும் தரப்புக்கு போட்டியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமக்கே குறித்த காணியை வழங்க வேண்டும் என கோரி வந்தனர். ஒரு காணியை 2 தரப்புகள் கோரியதால் அதை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்பட்டது. இதனையடுத்து யாழ் மாநகர சபையின் கடந்த அமர்வில் கருத்து தெரிவித்த மாநகர மேயர் மதிவதனி விவேகானந்த ராஜா இம்முறை அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் இணைத்து குறித்த காணியில் மாவீரர் நினைவேந்தலை முன்னெடுக்கப் போவதாக அறிவித்தார். இந்த யோசனையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த யாழ் மாநகர சபையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளின் உறுப்பினர்கள் வரவேற்றனர். இதனையடுத்தே குறித்த காணியில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
உரமானியம் கிடைக்காமைக்கோ அல்லது தாமதமாவதற்கோ எந்தவித காரணமும் இல்லை எனவும் உரமானியத்தை வழங்குவதற்கு தேவையான போதுமான நிதி உள்ளதாகவும் கமநல அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
பெரும்போகத்திற்கான உர மானிய திட்டம் கடந்த 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இதன் கீழ் நெல் பயிரிடும் விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் நிதி மானியம் வழங்கப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த மானியம் 2 தவணைகளாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். கூட்டம் நடத்தப்பட்டு விவசாயிகளின் பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு கமநல சேவை நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டவுடன் முதலாம் தவணையாக 15,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இரண்டாவது தவணையாக உள்ள மீதி 10,000 ரூபாய் நெற்செய்கை வயலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 14 லட்சம் விவசாயிகளுக்கும், அதாவது சுமார் 8 லட்சம் ஹெக்டேர் நெற்காணிகளுக்கும் இந்த மானிய திட்டத்தின் கீழ் உதவிகளை வழங்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக அரசாங்கத்தினால் 20,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், உர மானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை 2,11,974 விவசாயிகளுக்கு 1,976 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய தேர்தல் ஆணையாளராக ரசிக பீரிஸ் இன்று முதல் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார்.
தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் தனது பதவியிலிருந்தும் அரச சேவையிலிருந்தும் ஓய்வு பெற்றார். ஒரு அறிக்கையை வெளியிட்டு ரத்நாயக்க 34 வருட அரச சேவைக்கு பிறகு பதவி விலகுவதாக அறிவித்தார். அவர் அக்டோபர் 16, 2019 அன்று தேர்தல் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் அவரது பதவிக்காலத்தில் தேசிய மற்றும் உள்ளூர் தேர்தல்களை நடத்துவதில் முன்னணி பங்காற்றியுள்ளார்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஏனையின் வீதியின் தட்டுவன்கொட்டி பகுதியில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்திலிருந்து பெண்ணொருவரின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டது.
இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. 36 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரின் சடலமே பேருந்து தரிப்பிடத்தில் இனங்காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர்.
வரகாப்புழு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கொழும்புகண்டி பிரதான வீதியில் 36வது மலைக்கோவில் அருகில் இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் ஒருவரை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு வாகனம் ஒன்று தப்பி சென்றுள்ளது.
காயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் வீதியில் விழுந்து கிடப்பதாக வரகாபல போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய செயல்பட்ட போலீசார் காயமடைந்தவரை வரகாபல வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உயிரிழந்தவர் 31 வயதுடைய கணேமுல்லை பிரதேசத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். இது வாகன விபத்து காரணமாக ஏற்பட்ட மரணம் என போலீசார் சந்தேகிப்பதுடன் விபத்தை ஏற்படுத்திய வாகனம் நிறுத்தாமல் தப்பிச் சென்றுள்ளது. சடலம் வரகாபல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வரகாபல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏசி கேஸ் முறையின் மூலம் பணம் செலுத்தப்பட்டு கெரோயின் பொட்டலத்தை எடுத்து செல்ல வந்த ஒரு இளைஞன் கெட்டன் போலீஸ் பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டார்.
ஹட்டன் பகுதியில் நடைபெற்ற மற்றொரு சோதனையை தொடர்ந்து ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியிலுள்ள டிக்கோயா தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் இருந்த இரண்டு இளைஞர்கள் மீது போலீஸ் அதிகாரிகள் சந்தேகம் கொண்டனர். அவர்களின் நடத்தை சந்தேகத்திற்குரியதாக இருந்ததால் போலீசார் சுற்றுவட்டார பகுதியை சோதனை செய்தபோது பிரதான வீதியின் அருகிலுள்ள புல்வெளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் பொட்டலத்தை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் டிக்கோயா பகுதியை சேர்ந்த இளைஞர் ஆவார். அவர் 6000 ரூபாய் செலுத்தி ஈசி கேஷ் அமைப்பு மூலம் போதைப்பொருள் பொட்டலத்தை வாங்கியிருப்பது விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சோதனையை மேற்கொண்ட ஹட்டன் போலீஸ் பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட வியாபாரியை கைது செய்வதற்காக சந்தேக நபரின் தொலைபேசி தரவுகளை ஆய்வு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பிரதேசத்தில் கட்டாக்காளி மாடுகளின் தொல்லைகள் அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இவ்கட்டாக்காலி கால்நடைகள் மக்கள் அதிகளவில் பயணிக்கும் பிரதான வீதிகள், உள்வீதிகளில் நடமாடுவதால் பாதசாரிகளும் வாகன சாரதிகளும் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக கவலை தெரிவிக்கின்றனர். அத்தோடு அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களுக்கு முன்னால் கட்டாக்காலி மாடுகள் அசிங்கப்படுத்தி செல்வதாக தெரிவிக்கின்றனர். கட்டாக்காலி மாடுகளுடன் மோதி பல்வேறு விபத்து சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளதாக தோப்பூர் பிரதேச மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதனால் வீதிகளில் உலாவி திரியும் கட்டாக்காலி கால்நடைகளை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்டு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தோப்பூர் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
திருகோணமலை புல்மோட்டை 13வது மைல்கல் பகுதியில் வீதியோரத்தில் கடவுச்சீட்டு தொகையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கைவிடப்பட்டிருந்த நிலையில் இலங்கையர்களுக்கு சொந்தமான 7 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை புல்மோட்டை போலீசார் மீட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து நேற்று மதியம் இந்த கடவுச்சீட்டுகளை மீட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கடவுச்சீட்டுகளை யாரோ இந்த இடத்தில் விட்டு சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதனை கைவிட்டு சென்ற நபர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் அண்மையில் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இந்த குற்றத்தை செய்ய துப்பாக்கிதாரி வந்த காரின் சாரதியாக இருந்தவர் என்றும் சந்தேக நபரான பெண் அந்த குற்றத்தை செய்ய சந்தேக நபர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் சந்தேக நபருக்கு 27 வயது எனவும் அவர் கொழும்பு 13 பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் சந்தேக நபரான பெண்ணுக்கு 32 வயது எனவும் அவர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தற்போது கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் இவர்களை தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 7ஆம் தேதி கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவின் 16ஆம் ஒழுங்கை பிரதேசத்தில் இந்த மனித கொலை இடம்பெற்றது. விசாரணைகளின் போது கொல்லப்பட்டவர் குற்றக்கும்பல் உறுப்பினரான பூக்குடு கண்ணா என்று பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்பவரின் உதவியாளர் என்பது தெரியவந்துள்ளது.
இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ்மட்டத்தில் விருத்தியடைகின்ற வளிமண்டலவியல் தளம்பு நிலை காரணமாக நிலவுகின்ற மழையுடனான வானிலை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையைச் சேர்ந்த பெண்ணொருவர் கர்நாடக மாநிலம் பன்னார்கட்டா உயிரியல் பூங்காவில் சவாரி பேருந்தில் பயணம் செய்யும் போது அங்கிருந்த சிறுத்தை திடீரென பேருந்தில் ஏறி குதித்து அவரது கையை கடித்துள்ளது.
கர்நாடகாவின் பர்னார்கட்டா தேசிய பூங்காவில் நேற்று வழக்கமான சவாரி சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு திகிலூட்டும் அனுபவமாக மாறியுள்ளது. அதன்படி பூங்காவில் பார்வையாளர்களுடன் சென்ற பேருந்தின் ஜன்னல் மீது எதிர்பாராத விதமாக சிறுத்தை ஒன்று ஏற முயன்றது. இதனால் அதிர்ச்சிக்குள்ளான பார்வையாளர்கள் அச்சத்தில் கூச்சலிட்டனர். சிறுத்தை ஒரு ஜன்னல் வழியாக பெண்ணொருவரின் ஆடையின் ஒரு பகுதியை கடித்து இழுத்துள்ளது. அங்கிருந்தவர்கள் அந்த பெண்ணை சண்டையிலிருந்து விடுவிக்க முயற்சிக்கும் போது சிறுத்தை துணியை இழுத்துள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது. சென்னையிலிருந்து தனது குடும்பத்தினருடன் பயணம் செய்து 50 வயதுடைய பெண் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். சம்பவம் நடந்த நேரத்தில் சவாரி வாகனத்தில் 15 பேருக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இருந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பொன்னம்பலம் வீதியை பிறப்பிடமாகவும் வண்ணார்பண்ணை, யாழ்ப்பாணம், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த பரமசாமி கிருஷ்ண பவானி அவர்கள் 14/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் இணுவில் மேற்கு அளவோடை வீதி முதலாம் ஒழுங்கை இணுவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா வரதராசா அவர்கள் 14/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கல்வியம் காடு கலைமகள் வீதியை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி பிரேமன் நகரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசிங்கம் கருணாகரன் அவர்கள் 10/11/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மட்டுவிலை பிறப்பிடமாகவும் யோகபுரம் மத்தி மல்லாவியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நமசிவாயம் பொன்னம்மா அவர்கள் 13/11/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.